இந்த ஒரு அற்புதமான வசீஃபாவை நீங்கள் துஆ கேட்கும் போதெல்லாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். வெற்றியை அல்லாஹு தஆலா உடனடியாக தருவான். நினைத்து பாருங்கள், அம்மா என்று அழைக்கும் போது தாயினுடைய உள்ளம் எவ்வளவு குதூகலிக்கிறது. அதே போல் நீங்கள் ரப்பனா ரப்பனா என்று அழைக்கும் போது அந்த ரப்பு ஒரு வேளை உங்களுடைய பாவங்களின் காரணமாக கொஞ்சம் மனம் இறுகி போய் இருந்தானே ஆனால் அந்த இறுக்கத்தை உடையுங்கள், அவன் உள்ளத்தை உருகச் செய்யுங்கள். அது சாதாரணமான வேடல்ல. பெரும் பெரும் உலமாக்கள் நமக்கு சொல்லி தந்த ஒரு அற்புதமான வசீஃபா. கிதாபில் பார்த்து தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா தன்னை பெயர் சொல்லி அழைப்பதை மிகவும் பிரியப்படுகிறான். அல்லாஹு ரபுல் ஆலமீனுடைய திருப்பெயர்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பிரயோஜனத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக தொண்ணூத்தொம்போது அஸ்மாவுல் ஹுஸ்னா என்ற இறைவனுடைய திருப்பெயர்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பிரயோஜனத்தை உள்ளடக்கியதாக இருக்கிறது. இந்த திருப்பெயர்களை தாண்டி ஒரு சில பெயர்கள் அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமானவையாக இருக்கின்றன. பெற்ற தாயானவள் தன் குழந்தை பேச ஆரம்பிக்கும் நேரத்தில் தன்னை பார்த்து கொச்சை மொழியில் அம்மா என்று அழைக்கிறதோ, அம்மா என்று அழைக்கும் போது அவள் அடையக்கூடிய ஆனந்தம், அவரவர் அவரவர் பாஷையிலே அந்த தாயினுடைய பெயரை அந்த குழந்தை சொல்லும் போது ஏற்படக்கூடிய பரவசம். இதே போல படைத்தவன் அல்லாஹு ரபுல் ஆலமீன் தன்னுடைய தன்னிகரில்லாத பெயராக இருக்கக்கூடிய ரப்பு, இந்த வார்த்தையை இறைவன் நாம் சொல்லும் போதெல்லாம் மிகுந்த சந்தோஷப்படுகிறான். துவாவில் அதிகமாக நாம் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை ரப்பு. குரானில் அதிகமாக வரக்கூடிய வார்த்தை ரப்பு, ரப்பனா. நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குரானிய துவாக்களில் பெரும்பாலான துவாக்கள் வந்து ரப்பனான்னு தான் ஆரம்பிக்கும், அல்லது ரப்பின்னு ஆரம்பிக்கும். இதை தவிர்த்து வேற எதுவும் பெருசாக வராது. அப்போ இந்த ரப்பனா அப்படின்றது வந்து ரொம்ப வேல்யூபுளானது. கஷ்டங்களிலிருந்து விடுதலையை, இறைவனுடைய கவனத்தை திசை திருப்பி தன் பக்கம் மிகுந்த அளவுக்கு ஈர்க்கச் செய்ய, இறைவனுடைய கவனத்தை தன் பக்கம் மிகவும் பெரிய அளவுக்கு ஈர்க்கச் செய்யக்கூடிய அற்புதமான பெயர் ரப்பனா. இந்த ரப்பனா தான் உங்களுக்கு ஒரு வசீஃபாவாக வருகிறது. கவலைகளா, கஷ்டங்களா, இன்னல்களா, துன்பங்களா, கையில் எடுங்கள் ரப்பனா. நீங்கள் துஆ செய்ய ஆரம்பிக்கும் போது ரப்பனா என்ற அந்த திக்ரை மட்டும் மிகுந்த கஷ்டத்திற்குட்பட்டவர்கள், சோதனையாக்கப்பட்டவர்கள் நூறு முறை எடுத்துக்கொள்ளுங்கள். ரப்பனா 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 நூறு முறை. அதனுடைய பிரயோஜனம் சாதாரணமானதல்ல.
அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு ஒரு பிரசித்தி பெற்ற சஹாபி, சஹாபாக்கள்லேயே மிகுந்த பணக்காரர், கோடீஸ்வரர். ஆரம்ப நேரத்தில் அவர் ஒரு மிஸ்கீனாகத்தான் இருந்தார். முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து தனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும் என்று அவர் மன்றாடி நிற்கும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய முபாரக்கான கைகளினால் ஒரு ஆட்டுக்குட்டியை அவருக்கு தந்தார்கள். நேராக போனார் சஹாபாக்கள்கிட்ட. பொருளாதார உதவியை தேடி தான் போவார் அப்படின்னு நினச்சாங்க எல்லாரும். அவர் அந்த பொருளாதார உதவியை தேடவில்லை. மதினாவில் இருக்கக்கூடிய இந்த பகுதிகளில் எந்த பகுதி மக்கள் ஜனத்திரள் அதிகமாக உள்ள பகுதி, எந்த திற எந்த இடத்துல கடையை போட்டால் கடை ஓடுன்ற அந்த ஒரு இதை மட்டும் கேட்டு தெரிந்து கொண்டார். அல்ஹம்துலில்லா, வைத்த கடை வைத்த வியாபாரம் பெரிய அளவுக்கு பரக்கத்தானது. பெரும் செல்வந்தராக அவர் ஆனார். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் தவிர்க்க முடியாத செல்வந்தர்களில் மிக முக்கியமான செல்வந்தர்களாக, மிக முக்கியமான செல்வந்தராக சஹாபாக்களுடைய காலகட்டத்தில் ஆனார். காரணம் என்ன என்று நினைக்கிறீர்கள்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய துஆ பரக்கத். அதோடு கூடிய அவர் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் பயன்படுத்திய ரப்பனா எங்கள் இறைவனே, ரப்பனா எங்களை வளர்ப்பவனே, ரப்பனா எங்களை படைத்தவனே, எல்லா பொருளுக்கும் உட்படக்கூடிய இந்த ரப்பனா என்ற வார்த்தை அவருடைய துவாவில் அதிகம் இடம்பெற்றிருந்தது. அதனால் துவா செய்ய நீங்கள் ஆரம்பிக்கும் போது ரப்பனா, அதிக பாதிக்கப்பட்டவர் நூறு முறை, பாதிக்கப்படாதவர் நூறு முறை. உங்களுக்கு ஹாஜத்துக்கள் நிறைவேற வேண்டுமா? ரப்பனா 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 நூறு முறை ஓதி முடித்த பிறகு உங்களுடைய ஹாஜத்துக்களை கேட்டு பாருங்கள். அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட செல்வத்தை போல உங்களுக்கு கொடுக்கப்படும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. கல்வியின் தேவையா, அறிவின் தேவையா? ரப்பனா. அதற்கு பிறகு உங்களுடைய துவா. ஆரோக்கிய தேவையா, நோய் நொடிகளிலிருந்து நிவாரணமா? ரப்பனா நூறு முறை. அதே போல உங்களுக்கு வேறு வகையான ஹாஜத்துக்கள் கண்டிப்பாக நிறைவேற வேண்டுமா? ரப்பனா. ஹஜ்ஜு செய்ய வேண்டுமா? ரப்பனா. உம்ராவுக்கு செல்ல வேண்டுமா? ரப்பனா. குழந்தைகளுக்கு திருமணம் நடந்தேற வேண்டுமா? ரப்பனா. குழந்தைகளுக்கு நல்ல வேலை வெட்டி கிடைக்க வேண்டுமா? ரப்பனா. உங்களுடைய வாழ்க்கையில் இல்லாத பொல்லாத பலாய்கள் முசீபத்துக்கள் நீங்க வேண்டுமா? ரப்பனா.
என்ன எதை எத்தை எதை சொல்ல எதை விட அனைத்திற்குமான சொல்யூஷனாக உலமாக்கள் இதை சொல்கிறார்கள். நூறு முறை எப்போது துஆ கேட்க ஆரம்பித்தாலும் இதற்கென்று நேரத்தை ஒதுக்குங்கள். ஒரு ஐந்து நிமிடமாகலாம். உளமாற ரப்பனா, எங்கள் இறைவனே, எங்களை வளர்ப்பவனே, இந்த ஒரு அற்புதமான வசிஃபாவை நீங்கள் துஆ கேட்கும் போதெல்லாம் பயன்படுத்தி கொள்ளலாம். வெற்றியை அல்லாஹு தஆலா உடனடியாக தருவான். நினைத்து பாருங்கள், அம்மா என்று அழைக்கும் போது தாயினுடைய உள்ளம் எவ்வளவு குதூகலிக்கிறது. அதே போல் நீங்கள் ரப்பனா ரப்பனா என்று அழைக்கும் போது அந்த ரப்பு ஒரு வேளை உங்களுடைய பாவங்களின் காரணமாக கொஞ்சம் மனம் இறுகி போய் இருந்தானே ஆனால் ரப்பனாவை கொண்டு அந்த இறுக்கத்தை உடையுங்கள், அவன் உள்ளத்தை உருகச் செய்யுங்கள், கண்ணீரோடு ரப்பனாவை அழையுங்கள். ரப்பனா என்பது சாதாரணமான வேர்டு அல்ல. பெரும் பெரும் உலமாக்கள் நமக்கு சொல்லி தந்த ஒரு அற்புதமான வசீஃபா. கிதாபில் பார்த்து தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ரப்பனாவை கைவிடாதீர்கள். ரப்பனா மிகச்சிறந்த ஆயுதம், வாழ்க்கையினுடைய கேடயம். அல்ஹம்துலில்லாஹ், அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட செல்வத்தை போல நமக்கும் அல்லாஹ் தந்து வாழும் காலமெல்லாம் எல்லா வகையான நலவுகளையும் பாக்கியங்களையும் தருவதோடு பலாய் முசீபத்துக்களிலிருந்து கார்மானத்தை வழங்குவானாக. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லாவற்றை விட மேலாக அந்த ரப்பனாவிடத்திலே எங்களுக்காக துஆ செய்யுங்கள். ஜஸாக்கல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.